ஓம் சக்தி. அருள்மிகு Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் tamil puthandu பலன்கள் பன்னிரண்டு ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நல்ல ஆதரவு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதுதான் எனக்கு பேருதவியாகவும் தொடர்ந்து பதிவுகளை போடும் ஒரு ஆர்வத்தையும் தரும் என்பதையும் அன்போடு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினைந்தாம் தேதி புதிய விசுவாவசு tamil ஆண்டின் முதல் நாள் சித்திரை ஒன்று ஆகும். இன்றைய நாளில் நவகிரகங்களும் சூரியன் மேஷத்திலும், சந்திரன் துலாத்திலும், செவ்வாய் கடகத்திலும், புதன், சனி, ராகு, சுக்கிரன் மீனத்திலும், குரு ரிஷபத்திலும், கேது கன்னியிலும் சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி அடைந்திருக்கின்றார். வருகின்ற மே ஒன்றாம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கும், மே பதினெட்டாம் தேதி ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சி அடைய இருக்கின்றார்கள். இந்த கிரக பெயர்ச்சிகளின் தாக்கத்தை பொறுத்துத்தான் இந்த ஆண்டு puthandu பலன்கள் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் இருக்கும். அதைத்தான் இப்பொழுது சுருக்கமாக பன்னிரண்டு ராசிகளுக்கும் கூற இருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே முதலாவதாக மேஷராசி. அஸ்வினி நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம். இதில் பிறந்தவர்கள் மேஷ ராசியைச் சேர்ந்தவர்கள் ஆவார்கள். தமிழ் puthandu பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நான்கில் அமர்ந்துள்ளார். நான்கில் நீச்சம் பெற்று அமர்ந்துள்ள பொழுதும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். பயணங்களால் ஆதாயம், அனுகூலம், தொழில் முன்னேற்றம் மற்றும் பண வரவு அதிகரிக்கும். அடுத்து சென்ற மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அடைந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வந்து அமர்ந்துள்ளது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமாகும். ஏழரை சனியின் முதல் இரண்டரை ஆண்டுகள் துவங்கியுள்ளது. வேலையில் உள்ளவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். வாரிசுகளுக்கு திருமண முயற்சி இருந்தால் அந்த சுபகாரியம் நினைத்தது போல நிறைவேறும். வேலையில் இடமாற்றம் ஏற்படும். குரு பகவான் வரும் மே ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் பயிற்சி அடைவதால் புதிய தொழில் துவங்குதல் மேற்கொள்ளலாம். ஆனால் கூட்டு வியாபாரம், கூட்டு தொழிலாக அது இருக்கக்கூடாது. ராகு பதினொன்றாம் இடத்திற்கும் கேது ஐந்தாம் இடத்திற்கும் வரும் மே மாதம் பயிற்சி அடைய உள்ளதால் சனி குருவால் ஏற்படும் சங்கடங்களை ராகு பகவான் நிவர்த்தி செய்ய உள்ளார். எப்போதும் நீங்கள் செய்த மற்றவர்களுக்கு செய்த உதவிகளுக்கெல்லாம் உங்களுக்கு இப்பொழுது பிரதிபலன் கிடைக்கப் போகின்றது. பொறுமையும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும். வழக்கு ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். உங்களுக்கான பரிகாரம் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வரும். அடுத்து ரிஷபராசி. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நான்கு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்கள் ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் புதனுடனும் ராகுவுடனும் சேர்ந்து பதினொன்றில் உள்ளார்கள். இது ஒரு ராஜயோக அமைப்பாகும். நல்ல சாதனைகளை படைக்கப் போகிறீர்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம், திடீர் பண வரவு, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு நடைபெறும். வீட்டில் திருமணத்தை எதிர்நோக்கி உள்ளவர்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறும். வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் பயிற்சி அடைந்துள்ளதால் வருவாய் அதிகரிக்கும். பொருளாதார உயர்வு ஏற்படும். குரு இரண்டாம் இடம் பயிற்சி அடைய உள்ளதால் சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறும். ராகு பத்தாம் இடத்திற்கும் கேது நான்காம் இடத்திற்கும் பயிற்சி அடைய உள்ளதால் வேலையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடக்கூடாது. உங்களுக்கான பரிகாரம் சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொண்டு விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்து வரவும். அடுத்து மிதுன ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். உங்கள் ராசிநாதன் புதன் சுக்கிரன் மற்றும் ராகுவுடன் இணைந்து பத்தில் அமர்ந்துள்ளார். இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் இப்பொழுது நீங்கும். வேலை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். நல்ல நேரம் இப்பொழுது இவர்களுக்கு ஆரம்பிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் அதிக முதலீடு செய்வதானால் இப்போதைக்கு அதை செய்யலாம். வருவாய் அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நிகழும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு வாரிசு உருவாகும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். இதுவரை வாடகை வீட்டில் வசித்து வந்தவர்களுக்கு சொந்த வீடு அமையும். சொந்த வீடு வாங்கும் யோகமும் வரும். மார்ச் மாதம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் அமர்வதால் வேலையில் இடமாற்றம் உண்டு. வரும் மே மாதம் குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து அமர உள்ளதால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். ராகு ஒன்பதாம் இடத்திற்கும் கேது மூன்றாம் இடத்திற்கும் பயிற்சி அடைவதால் வெளிநாடு வெளிமாநிலம் சென்று பணிபுரியும் வாய்ப்புகள் தேடி வரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டு வரும். அடுத்து கடகராசி.
புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கடகராசியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். உங்கள் ராசிநாதன் சந்திரன் நான்கில் அமர்ந்துள்ளார். இதனால் புதியதாக வீடு வாங்குவீர்கள். வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் இப்போதைக்கு அதை செய்யலாம். லாபம் அதிகரிக்கும். அரசு அனுகூலமும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். கடன்கள் ஏதாவது இருந்தால் அது இப்பொழுது தீர்ந்து போகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படும். மார்ச் மாதம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பயிற்சி அடைந்துள்ளதால் நல்ல பாக்கிய சனியாக உங்களுக்கு பாக்கியங்களை அள்ளித்தரப்போகிறார். எட்ட முடியாத இலக்கினை எல்லாம் நீங்கள் எளிதாக எட்டி விடுவீர்கள். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இடமாற்றம் ஏற்படும். குரு அடுத்த மாதம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் பயிற்சி அடைவதால் செலவுகள் அதிகரிக்கும். ராகு எட்டாம் இடத்திற்கும் கேது இரண்டாம் இடத்திற்கும் பயிற்சி அடைய உள்ளதால் சில விஷயங்களில் தடைகள் ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம், இரு நாகங்கள் பிணைந்தபடி உள்ள நாகர் சிலைக்கு தலை முதல் வால் வரை மஞ்சள் தடவி குங்குமம் பொட்டு இட்டு பால் வைத்து படைத்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரவும். அடுத்து சிம்ம ராசி. மகம் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம். இதில் பிறந்தவர்கள் சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். உங்கள் ராசிநாதன் சூரியன் ஒன்பதில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். வீடு, வண்டி, வாகன சேர்க்கை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் விறுவிறுவென நடைபெற்று முடியும். ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு ஒன்று உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். இதனால் லாபம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டு. பண வரவு அதிகரிப்பது போலவே செலவும் அதிகரிக்கும். மார்ச் மாதம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் அஷ்டம சனியாக பயிற்சி அடைந்து அமர்ந்துள்ளார். இதனால் எதிலும் நிதானம், பேச்சில் நிதானம், பொறுமை இதை கடைபிடிக்க வேண்டும். இருந்தாலும் குரு பகவான் பதினோராம் இடம் பயிற்சி அடைய உள்ளதால் எதையும் தாங்கும் வல்லமை உங்களுக்கு ஏற்படும். ராகு ஏழாம் இடத்திற்கும் கேது ஜென்ம ராசிக்கும் பயிற்சி அடைவதால் திருமண தடைகள் நீங்கும். உங்களுக்கான பரிகாரம் பௌர்ணமி வழிபாடு. இதை செய்தால் போதும். அடுத்து கன்னிராசி.
உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னிராசியை சேர்ந்தவர்கள். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் சுக்கிரனுடன் இணைந்து ஏழில் அமர்ந்துள்ளதால் மிகப்பெரிய உயர்நிலை வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. புதிய தொழில் துவங்குபவர்கள் தாராளமாக இப்போது துவங்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய மனதிற்கு பிடித்தமான வேலை கிடைக்கும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். சிலருக்கு வேலையில் இடமாற்றம் உண்டு. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது மன மகிழ்ச்சியை தரும். சனி பகவான் மார்ச் மாதம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சஞ்சாரம் செய்வதால் இது உங்களுக்கு கண்டக சனி ஆகும். திருமணத்தை எதிர்நோக்கி உள்ளவர்களுக்கு தடைகள் நீடிக்கும். குரு பகவான் மே மாதம் பத்தாம் இடம் பயிற்சி அடைந்து வருவதால் கூட்டு தொழில் ஏதும் மேற்கொள்ளக்கூடாது. ராகு ஆறாம் இடத்திற்கும் கேது பன்னிரெண்டாம் இடத்திற்கும் பயிற்சி அடைவதால் ராகு யோகத்தை தருவார். பணம் சேரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் மேலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் தேய்பிறை அஷ்டமியில் வராகி அம்மனுக்கு பூசணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ஆகும். அடுத்து துலாம் ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் புதனுடன் இணைந்து ராகுவுடனும் இணைந்து ஆறில் அமர்ந்துள்ளதால் பகைவர்கள் தேடி வந்து நட்பு பாராட்டுவார்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நண்பர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு வாரிசு உருவாகும். நல்ல ஊதியத்துடன் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சனி பகவான் மார்ச் மாதம் ஆறாம் வீட்டிற்கு வருவதால் பெரிய மனிதர்களின் தொடர்புகள், அதனால் சில அனுகூலங்கள் கிடைக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வீடு அமையும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குரு பகவான் மே மாதம் ஒன்பதாம் வீட்டிற்கு வருவதால் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். ராகு ஐந்தாம் இடத்திற்கும் கேது பதினொன்றாம் இடத்திற்கும் பயிற்சி அடைந்து வருவதால் வேலையில் இடமாற்றம் ஏற்படும். ஆன்மீகத்தில் நாட்டம் வரும். உங்களுக்கான பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்து வரும். விருச்சிக ராசி. விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்கள். இந்த நட்சத்திரங்களிலே பிறந்தவர்கள் விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள்.
உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்துள்ளதால் உங்களுக்கு அற்புதமான நற்பலன்கள் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பண வரவு சீராக இருக்கும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல வாரிசு உருவாகும். சொத்துக்கள் சேரும். உங்கள் ஆசைகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தந்தையார் வழியில் அனுகூல பலன்கள் உண்டு. வேலையில் தொழிலில் மாற்றங்கள் நிகழும். சனி பகவான் மார்ச் மாதம் ஐந்தாம் இடம் உங்களுக்கு பயிற்சி அடைந்து வருவதால் அர்த்தாஷ்டம சனி விலகியது. இதனால் உற்சாகம் கூடும், மன மகிழ்ச்சி ஏற்படும், மதிப்பு மரியாதை கூடும், பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு கிடைக்கும். குரு மே மாதம் எட்டாம் இடத்திற்கு பயிற்சி அடைந்து வருவதால் சில விஷயங்களில் காரிய தடைகள் இருக்கும். பண விஷயங்களில் கவனம் தேவை. ராகு நான்காம் இடத்திற்கும் கேது பத்தாம் இடத்திற்கும் பயிற்சி அடைவதால் சுப செலவுகள், சுப விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு ஆகும். அடுத்து தனுசு ராசி. மூலம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரங்களிலே பிறந்தவர்கள் தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தற்பொழுது ஆறில் சஞ்சாரம் செய்து வருகிறார். புதிய வேலை கிடைக்கும். வேலையில் உள்ள பிரச்சனைகள் தீரும். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். வீடு வாகனங்களில் மாற்றம் ஏற்படும். மனைவி வழியில் அனுகூலம் உண்டு. சனி மார்ச் மாதம் நான்காம் இடம் பயிற்சி அடைவதால் அர்த்தாஷ்டம சனி ஆகும். இதனால் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. குரு பகவான் மே மாதம் ஏழாம் இடத்திற்கு பயிற்சி அடைவதால் கூட்டு தொழில் அனுகூலம் தரும். புதிய தொழில், இருக்கும் தொழிலில் புதிய கிளைகள் துவங்குவது, இதற்கெல்லாம் இப்பொழுது அனுகூலமான காலகட்டம் ஆகும். ராகு மூன்றாம் இடத்திற்கும் கேது ஒன்பதாம் இடத்திற்கும் பயிற்சி அடைந்து வருவதால் உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். தெளிவான திட்டங்கள், தெளிவான செயல்பாடுகள் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும். ஆன்மீக சுற்றுலா சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் கால பைரவர் வழிபாடு ஆகும். அடுத்து மகர ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மகர ராசியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள்.
உங்கள் ராசிநாதன் மார்ச் மாதம் மூன்றாம் இடம் பயிற்சி அடைந்துள்ளதால் நல்ல மாற்றங்கள் நிகழும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் அமையும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். வாரிசுகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் அம்சமும் உண்டு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசு அனுகூலம் உண்டு. திறமைகளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். சனி பகவான் மூன்றாம் இடம் அமர்ந்துள்ளதால் பொருளாதார வளர்ச்சி உண்டு. எதிர்பார்த்ததை விட கூடுதலான நன்மைகள் உங்களுக்கு இருக்கும். குரு பகவான் மே மாதம் ஆறாம் இடத்திற்கும் பயிற்சி அடைந்து உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்க இருக்கின்றார். சில சுபகாரிய தடைகள் இருக்கும். வழக்குகளில் வெற்றி உண்டு. யாருக்கும் கடன் தரக்கூடாது, திரும்ப வராது. ராகு பகவான் இரண்டாம் இடத்திற்கும் கேது எட்டாம் இடத்திற்கும் பயிற்சி அடைவதால் சில தடைகள் தொடரும். உங்களுக்கான பரிகாரம், இரண்டு நாகங்கள் பிணைந்தபடி இருக்கும் நாகர் சிலைகளுக்கு தலை முதல் வால் வரை மஞ்சள் தடவி குங்குமம் இட்டு பால் வைத்து படைத்து வழிபாடு செய்து வரவும். அடுத்து கும்பராசி. அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கும்பராசியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடம் அமர்ந்துள்ளதால் முக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஏழரை சனியில் கடைசி இரண்டரை ஆண்டுகள் துவங்கி உள்ளதால் இதுவரை இருந்து வந்த பொருளாதார பின்னடைவு நீங்கி பொருளாதார உயர்வு ஏற்படும். உழைப்பு அதிகரிக்கும். சுப விரயங்கள் ஏற்படும். சனி பகவான் உங்கள் பொறுமையை அதிகம் சோதித்திருந்தாலும் இனிமேல் உங்களுக்கு நற்பலன்களை த வழங்க தயாராகிவிட்டார் என்றுதான் கூற வேண்டும். வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். குரு பகவான் ஐந்தாம் இடம் பயிற்சி அடைய உள்ளதால் அதன் பிறகு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் ஏற்பட்டு வாரிசு உருவாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ராகு பகவான் ஜென்ம ராசிக்கும் கேது ஏழாம் இடத்திற்கும் பயிற்சி அடைவதால் திருமண விஷயங்களில் தடை நீடிக்கும். உங்களுக்கான பரிகாரம், சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்து வரவும். அடுத்து மீன ராசி. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்கள். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மீனராசியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தற்பொழுது மூன்றாம் இடம் இருக்கின்றார். வேலையில் இடமாற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் நிகழும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். மனதில் ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனை குரு மே மாதம் நான்காம் இடத்திற்கு பயிற்சியான பின் சரியாகிவிடும். சனி ஜென்ம ராசிக்கு வந்துள்ளதால் வேலை பளு அதிகரிக்கும். அலைச்சல்கள் திருச்சல்கள் இருக்கும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் இருக்கும். விட்டு கொடுத்து செல்வது ஜென்ம ராசியில் சனி சஞ்சாரம் செய்பவர்களுக்கு நல்லதாகும். மே மாதம் குரு பகவான் நான்காம் இடம் பயிற்சி அடைவதால் வாகனத்தில் மாற்றம் ஏற்படும். ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் கேது பகவான் ஆறாம் இடத்திற்கும் பெயர்ச்சி அடைவதால் வெளிநாடு சுற்றுலா சென்று வரக்கூடிய சூழல் ஏற்படும். சில நேரங்களில் தூக்கமின்மை இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் சனி பகவானை திருப்தி செய்ய ஆஞ்சநேயர் வழிபாடு தான் முக்கியம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்து வரும். எனவே இந்த அளவிற்கு வருகின்ற விசுவாவசு புத்தாண்டு பிறந்த பின் பன்னிரண்டு ராசிதாரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த காணொலியில் கண்டு தெரிந்து கொண்ட அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி. ஓம் சக்தி.